ரத்தீஷை போட்டு கொடுத்த செந்தில் பாலாஜி. டெல்லியில் செந்தில் பாலாஜி ரகசிய சந்திப்பு. முதல் குடும்பத்துக்கு இடியாய் விழுந்த செய்தி. டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாளர் விசாகனை அழைத்துச் சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணைக்கு பின்பு தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு மற்றும் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ் ஆகியோரை அமலாக்கத்துறை தேடி வருவதாக கூறப்படும் நிலையில் இவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கை, நைட் பார்ட்டி ரகசியங்கள் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் சிக்கியுள்ள ஆகாஷ் பாஸ்கர், ரத்தீஷ், விக்ரம் ஜோஜு மூவரும் நார்மலான மிடில் கிளாஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் தற்போது ரோல்ஸ் ராய்ஸ் கார், நடிகைகளுடன் நைட் பார்ட்டி, முன்னூறு கோடியில் ஈசிஆர் பங்களா என வலம் வரும் அளவிற்கு அபார வளர்ச்சியடைய டாஸ்மாக் ஊழல் பணமே காரணம் என கூறப்படுகிறது. மேலும் அளவுக்கு அதிகமாக பணம் புரள்வதை யாரும் கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காகவே சினிமா துறைக்குள் காலடி எடுத்து வைத்த இவர்கள் அங்கு விக்னேஷ் சிவன், அட்லி ஆகிய மூன்று பேருடன் சேர்ந்து கொண்டு போடாத ஆட்டம் போட்டதாக கூறப்படுகிறது. சென்னையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பப்பிற்கு ரத்தீஷ் மற்றும் அவருடைய நண்பர்கள் அடிக்கடி செல்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் அமைச்சர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்தார். மதுபான முறைகேடு வழக்கில் செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை விசாரணை செய்த போது தன்னை காப்பாற்றிக் கொள்ள அனைத்தையும் செந்தில் பாலாஜி போட்டு கொடுத்து விட்டார் என கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை ஆரம்பத்தில் டாஸ்மாக் ஊழலை நோண்ட ஆரம்பித்ததும் செந்தில் பாலாஜியிடம் முதல்வர் தைரியமாக இருங்கள் என கூறியுள்ளார். ஆனால் அதை செந்தில் பாலாஜி நம்பாமல் டெல்லியில் முக்கிய நபர் மூலம் வேறொருவரை தொடர்பு கொண்டுள்ளார். அதாவது டெல்லி மேலிடத்தில் அதானியை வைத்து பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். மேலும் செந்தில் பாலாஜி தன்னை காப்பாற்றிக் கொள்ள வாய் திறக்கும் நிலை உண்டாகிவிட்டது. அதனால்தான் இவ்வளவு நாட்கள் இல்லாமல் தற்போது ஆகாஷ் பாஸ்கரன், ரத்தீஷ், விக்ரம் உள்ளிட்டவர்களின் பெயரானது அமலாக்கத்துறை கவனிப்பில் வந்துள்ளது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு, ரத்தீஷ் இவர்களை காட்டிக் கொடுத்தது செந்தில் பாலாஜி தான் என்கிறது அரசியல் வட்டாரங்கள். இந்த நிலையில் இந்தியாவின் மெகா ஊழல் என்றால் அது டூ ஜி ஊழல் தான். இந்த ஊழல் வழக்கில் கனிமொழி, ஆராசா சிறை செல்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கிலிருந்து கனிமொழி தப்பிக்க முக்கிய காரணம் அவர் பாஜகவுடன் ஏற்படுத்தி கொண்ட நெருக்கம்தான் என கூறப்படுகிறது. அதே போன்று செந்தில் பாலாஜி பாஜகவுடன் சரண்டராகிவிட்டதால் மேலும் பல ரகசிய தகவலை அமலாக்கத்துறைக்கு போட்டு கொடுத்து விட்டார். ஆகையால் பாஜகவுடன் செந்தில் பாலாஜிக்கு இருக்கும் நெருக்கம் இனி செந்தில் பாலாஜிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றும், குறிப்பாக டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் இனி செந்தில் பாலாஜி பக்கம் அமலாக்கத்துறை வராது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கர் ஆகியோரிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தினால் அடுத்தடுத்து பல சினிமா பிரபலங்கள் சிக்குவார்கள் என்றும், இதில் குறிப்பாக நயன்தாரா கணவர் விக்னேஷ் சிவன் மிகப்பெரிய அளவில் மாட்டுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி போன்று திமுகவை சேர்ந்த பல முக்கிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் தொடர்பில் இருப்பதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.